பொன்னாடை போற்றி கௌரவித்த உயர்திரு AN Palaniappan அண்ணன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, அடுத்ததாக சேலம் மாநகரிலே ஒரு அற்புதமான அரங்கில், சோனா கல்வி குழுமங்களின் கலையரங்கில் நடந்து கொண்டிருக்கின்ற கவியரசு கண்ணதாசன் இலக்கிய மன்றத்தின் சார்பாக இலக்கிய விழா 12ஆம் ஆண்டு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய நிகழ்வில் சிறப்புரை ஆற்றுவதற்காக சென்னையிலிருந்து தாங்களே காரை ஓட்டிக்கொண்டு, அதாவது அண்ணனுக்கு வயது எனக்கு எவ்வளவு என்று தெரியாது, நான் இந்த அவையில் அவருடைய வயதை சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை, தெரியாம அப்படியே இருக்கட்டும். என்றைக்கும் இளமையானவர், என்றும் மார்க்கண்டேயர், இன்னைக்கும் செல்ஃப் டிரைவிங், இன்னும் 20 ஆண்டு காலமானாலும் கூட அவர்கள் செல்ஃப் டிரைவிங் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். ஒரு டயத்தில் டாக்டரே சொல்லணும், இனிமே கருப்பையான நீங்க காரே ஓட்டப்படாது அப்படின்னு சொல்ற அந்த தேதி வரைக்கும் அண்ணன் will be driving the car. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த மனிதர். நமது அன்பிற்கும் பண்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய திரு பழ கருப்பையாண்ணன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவர்கள் 2011 2016ஆம் ஆண்டு துறைமுகம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எண்ணற்ற பணிகளை ஆற்றியவர்கள். அவர்கள் ஏப்ரல் 2ஆம் தேதி 1943ஆம் ஆண்டு பிறந்தவர்கள். அரசியல் கட்சியிலே, இல்லை இதெல்லாம் நெட்ல இருக்கு, அதனால சொல்ல வேண்டிய சூழல், I am sorry. பல அரசியல் கட்சிகளிலே தன்னை பரிணமித்துக் கொண்டு தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் என்கின்ற ஒரு கட்சியை தனக்காக ஆரம்பித்து ஒரு அப்பழுக்கற்ற உயர்ந்த அரசியல்வாதி. இவர்களை போன்ற ஒரு அரசியல்வாதிகளை பார்ப்பது அரிது, அரிது, அரிதினும் அரிது. அந்த அளவிற்கு ஒரு சிறந்த மனிதர். அவர்களுக்கு பேராசிரியர் கரு ஆறுமுக தமிழன் என்கின்ற மகனும் அவர்கள், அதாவது பழ கருப்பையானன் அவர்கள் மிகச்சிறந்த நடிகர், எழுத்தாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர், நகைச்சுவை பேச்சாளர், திரைப்பட தயாரிப்பாளர், இத்துணை பரிமாணங்களுக்கு சொந்தக்காரரான உயர் திரு பழ கருப்பையானன் அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய கரவொலியோடு.
கவியரசு கண்ணதாசன் இலக்கிய மன்றத்தினுடைய 12ஆம் ஆண்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற இந்த ஊரினுடைய முதல் குடிமகன் என்று சொல்லத்தக்க பல கல்லூரிகளை நிறுவி அதை ஒரு குழுமமாகவே நடத்தி வருகின்ற இந்த சேலத்திற்கு பெரிய அளவிற்கு கல்வி பணி ஆற்றியிருக்கின்ற சோனா, அவருடைய மகன் வள்ளியப்பா அவர்கள் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிறார்கள். அவருடைய கல்லூரி வளாகத்தையே இதற்கு இடமாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பேசுகிற போது கூட்டம் போதவில்லையே என்றார்கள். இல்லை, உங்களுடைய அரங்கம் அண்டா மாதிரி அரங்கம் இது. ஆகவே இவ்வளவு ஆள் சேருவது தமிழுக்கு இப்பொழுதெல்லாம் இவ்வளவு ஆள் சேருவதில்லை என்று சொன்னேன். ஆனால் இந்த அண்டா அரங்கம் நிரம்பிவிட்டது. இது பெரிய வியப்பு. ஆகவே தகுதி வாய்ந்த அப்பெருமகன் இந்த கண்ணதாசன் மன்றத்திற்கு உறுதுணையாக இருப்பது என்பது இந்த தமிழ் பணியை வளர்ப்பதற்கு பெரிதும் உதவியாக இருக்கும். ரெண்டாவது, கண்ணதாசனோடு பழகியவர் நம்ம சோனா வள்ளியப்பா அவர்கள். அவர்கள் சொன்னார்கள், மாணவராக இருக்கிற போது எல்லாரிடமும் நன்கொடை திரட்டினோம், கண்ணதாசனிடமும் போய் கேட்டோம். உடனே நன்கொடை புத்தகத்தில் 300 ரூபாய் எழுதி தந்து விட்டார். பிறகு அவரை பார்க்கவும் முடியவில்லை, அதை வாங்கவும் முடியவில்லை என்று. இப்போ 300 போச்சு, நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க, அது 30,000 வருது. ஆனால் அப்படி ஒரு